பிரித்தானியாவினை ஆளப்போவது யார்? பிரித்தானியாவினுடைய அடுத்த ஆட்சிப்பீடம் யாரினுடைய அதிகாரத்தின் கீழ் செல்லப் போகின்றது என்கின்ற பலத்த எதிர்பார்ப்புகள் அரசியல் ரீதியாக நிலவிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் பிரித்தானியாவினுடைய தேர்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்போதைய சூழ்நிலைகள் அல்லது முடிவுகளினுடைய நிலைப்பாடுகள் பிரித்தானியாவில் எப்படி பிரதிபலிக்க இருக்கின்றன என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக பிரித்தானியாவிலே வசித்து வரக்கூடிய மூத்த சட்டவாளரும் மிக நீண்ட நாட்களாக மனிதுரிமைகளோடு தொடர்பு பட்டு பல வழக்குகளில் மனிதுரிமைகள் சார்பில் ஆஜராகி கொண்டிருக்கக்கூடிய சிரேஷ்ட சட்டத்தரணி கணநாதன் அவர்களை Lankasri யின் இருபத்தி நான்கோடு இணைத்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பிரித்தானியாவினை ஆளப்போவது யார் என்கின்ற கோஷம் தேர்தலில் மிகவும் பலமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் அங்கு வசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீண்ட நாள் அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அந்த நாட்டோடு ஒன்றித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
ஆம், முதலாவதாக இந்த தேர்தல் ஆம், ஆ, ஒழுங்கு செய்யப்பட்ட பொழுது இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி, பழமை பழமைவாத வாத கட்சி வந்து ஆ, மிக ஆ, பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த அ, தேர்தல் ஆம், களம் சூடுபிடித்து அ, தேர்தல் பிரச்சாரங்கள் நேற்று முடிவடைந்த பின்னர் இன்று இருக்கின்ற சூழ்நிலை சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. ஆஹ் முக்கியமாக லண்டன் இங்குதான் அதிகம் ஆஹ் சிறுபான்மையின மக்களும் முக்கியமாக தமிழ் மக்களும் செறிந்து வாழுகின்றார்கள். இங்கு அதிகமாக ஆஹ் இந்த பழமவாத கட்சிக்கு எதிரான ஒரு தன்மை நிலவி வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த லண்டன் என்ற பிரதேசத்திற்குள் வந்து ஆம், ஆஹ் லேபர் கட்சியோ லிபரல் கட்சியோ வந்து ஆஹ் அதிகம் ஆஹ் ஆசனங்களை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் அது நாடளாவிய ரீதியாக நடைபெறும் என்பது வந்து நாங்கள் சொல்ல முடியாது. ஆஹ் அதில் எத்தனையோ ஆஹ் இந்த இங்கிலாந்து என்று எடுத்துக்கொண்டால் அதற்குள் எத்தனையோ அரசியல் பிரிவுகள் இருக்கின்றது. ஆம், ஒரு ஆஹ், முடிவாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் நிலவி வருகின்றது. இதில் மூன்று விடயங்கள் நடக்கலாம். ஒன்று வந்து இந்த பழமவாத கட்சி வந்து ஆஹ், மிகப்பெரிய பெரும்பான்மையோட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனினும் அதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவென்று இன்று அஹ், கடந்த வாரங்களில் அரசியல் அவதானிகள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இரண்டாவதாக பழமவாத கட்சி வந்து ஒரு சிறிய பெரும்பான்மையுடன் வெல்லக்கூடிய அஹ், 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 வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கான அஹ், சந்தர்ப்பங்கள் அஹ், அதிகம் இருக்கின்றன என்று பலர் அஹ், கருத்து தெரிவிக்கின்றார்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடியது வந்து இந்த லேபர் கட்சி வந்து மற்றைய கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. எவ்வளவு தூரம் அதற்கான உண்மையான வாய்ப்பு இருக்கின்றது என்று கூற முடியாமல் இருக்கின்றது. இதில் அந்த கருத்து கணிப்புகள் வந்து கடந்த அஹ், தேர்தல்களில் வந்து சரியான ஒரு நிலைப்பாட்டை பிரதிபலிக்கவில்லை. அதனால் கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் வந்து இந்த தேர்தல் எப்படி அமையும் என்று கூறுவதும் ஒரு சிக்கலாக இருக்கின்றது. ஆகவே ஒரு தெளிவான தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இன்று நிலவி வருகின்றது இங்கு.
ஆம், அதாவது மிகவும் அறுதி பெரும்பான்மையோடே பாராளுமன்றத்தை தன்னகத்தை வைத்திருந்த பழமைவாத கட்சி தெரசா மே அம்மையார் தலைமையிலான கட்சி துணிந்தே இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாரானார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய சவால்கள், அவருடைய வெற்றி வாய்ப்பினுடைய தன்மைகள் அவருடைய பக்க ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டதொன்றாக கூறப்படுகின்றது. அந்த உண்மைத்தன்மையில் ஏதாவது சரி நிகரான தன்மைகள் அல்லது க கணிப்புகள் இருக்கின்றதா?
ஆம், அந்த எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் இருந்தாலும் இன்று அண்மை காலமாக மிகவும் குறைந்திருக்கின்றது என்று நாங்கள் கூறலாம். ஆனால் அதற்காக அந்த பழமைவாத கட்சி தோற்கப் போகின்றது என்று எங்களால் கூற முடியாவிட்டாலும் அந்த உறுதியாக மிகப்பெரிய பெரும்பான்மையுடன் அவர் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு வந்து மிகவும் மங்கிவிட்டது. அதற்கு காரணங்கள் வந்து பல. ஒன்று வந்து இந்த தேர்தலை வந்து அவர் தனது ஒரு ஜனாதிபதி தேர்தல் போல தன்னை முன்னிலைப்படுத்தி நடத்தி வந்தார். அது வந்து ஒரு அவருக்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருந்தது. மற்றது தனிப்பட்ட ரீதியாக அவருக்கு எதிர்ப்புகள் பல இங்கு உருவாகி கொண்டிருக்கின்றன. இந்த கடந்த அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. அத்துடன் அவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை அவர் கையாண்ட முறை வந்தும் மிகவும் தரமானதாக அமையவில்லை. அதாவது மக்களுடன் வந்து ஈடுபடக்கூடிய மாதிரி அவருடைய பிரச்சாரம் அமையவில்லை என்று பல பலர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அடுத்ததாக இன்னும் முக்கியமான காரணி, அவர் தேர்தலை அறிவித்த பொழுது இந்த லேபர் கட்சி வந்து அதனுடைய தலைவர் ஜெரமி கோர்பின் அவர்கள் வந்து எந்த விதத்திலும் வந்து வெற்றி வாய்ப்பே இல்லாதவர், மிகவும் பலவீனமான ஒரு தலைவர், மிகவும் சிறந்த முறையில் பிரச்சாரத்தை நடத்த மாட்டார் என்று பல கருத்துக்கள் நிலவி வந்தன. அந்த கருத்துக்களை முறியடிக்கின்ற வகையில் வந்து அவருடைய பிரச்சாரம் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. முக்கியமாக இளைஞர்களுக்கிடையே அவர் மிகவும் பிரபல்யமாக இருக்கின்றார். ஏனென்றால் இந்த இங்கு பிரித்தானியாவில் பல்கலைக்கழக ஃபீஸ், அதுக்கு கொடுக்கின்ற கட்டுப்பணம் வந்து ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. அதை வந்து தான் ஆட்சிக்கு வந்தால் இல்லாமல் செய்வேன் என்றும், இருக்கிறவருடைய கடனை கூட அந்த மாணவர்களுடைய பின்னர் மா படித்து முடிந்து வேலைகளில் இருக்கின்ற இளைஞர் சமுதாயத்தினுடைய கடன் சுமையை கூட தான் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவேன் என்றும் ஒரு தன்னுடைய விஞ்ஞாபனத்தில் முக்கிய அம்சமாக கூறியிருந்தார். அதன் காரணமாக இளைஞர்களிடையே மிகவும் பிரபல்யமாக லேபர் கட்சியும் ஜெரமி கோர்பினும் இருந்து வருகின்றார்கள். அத்துடன் முதியவர்கள் கூட வழமையாக அவர்கள் பழமவாத கட்சிக்கு என்னுடைய ஆதரவாளர்களாகவும் அவர்களுக்கு வாக்களிப்பதுமாகவே இருந்து வந்தது. அதிலும் அவர்களுடைய அந்த கடைசி நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த கேர் என்று சொல்லுவார்கள், அது சலுகைகள் அவர்களுடைய அது சம்பந்தமாகவும் பழமவாத கட்சி வந்து தங்களோட விஞ்ஞாபனத்தில் ஒரு ஒரு அவர்களுக்கு எதிரான ஒரு கொள்கையை கொண்டு வந்துவிட்டு பின்னர் எதிர்ப்புகள் எழ அதை மாற்றி அமைத்தார்கள். அப்படி பழமவாத கட்சியினுடைய பிரச்சாரம் எதிர்பார்த்த மாதிரி திறமாக போகவில்லை. லேபர் கட்சியினுடைய மற்ற கட்சியினுடைய பிரச்சாரம் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஆனாலும் அந்த அடிப்படையில் மற்ற கட்சிகள் வெற்றுப்பிடி வெற்று வெற்றியடைய போகின்றன என்று நாங்கள் உறுதியாக கூற முடியாது.
அதாவது பழமைவாத கட்சி, தொழிற்கட்சி, பழமைவாத கட்சி பிரித்தானியாவினுடைய பழமை பேணும் மரபுகளை தொடர்ச்சியாகவும் தொடர்ந்தே தொடர்ந்தேர்ச்சியாகவும் பின்பற்றுகின்ற ஒரு மரபுகள் வழக்காரின் அடிப்படையிலே அந்த கட்சி இன்று வரையும் பயணிக்கின்றது. தொழிற்கட்சி அதற்கு நேர்நிகர் எதிராக நவீனத்துவத்தோடு பல்வேறுபட்ட புதுவிதமான கருத்துக்களை முன்னிறுத்தி செல்கின்றது. பிரித்தானியா வாழ் மக்களிடம் எந்த நிலைப்பாட்டில் அதிகளவான பிடிப்பு இருக்கின்றது?
ஆம், பிடிப்புக்கு முக்கியமான காரணம் வந்து தொழிற்கட்சி வந்து இரண்டாயிரத்தி பத்து மட்டும் ஆட்சியில் இருந்தது. அவர்களுடைய ஆட்சியில் பல முன்னேற்றங்கள் இருந்தாலும் பின்னர் இரண்டாயிரத்தி எட்டில் வந்த அந்த பொருளாதார சரிவு சரிவு பேங்கிங் கிரைசிஸ் என்று கூறுவார்கள், அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகளால் அவர்கள் அந்த பிரபல்யத்தை இழந்து வந்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலிலும் வந்து அவர்கள் வெற்றி வாய்ப்பு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் கடைசி நேரத்தில் அவர்கள் அந்த ஸ்காட்லாந்தினுடைய தேசியவாத கட்சியாகிய ஸ்காட்டிஷ் நேஷனல் பார்ட்டியுடன் சேர்ந்து ஆட்சி அமைத்தால் இந்த நாடு பிளவுபடக்கூடும், அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை நடத்தி பழமைவாத கட்சி வந்து ஆட்சியை கைப்பற்றி இருந்தது. ஆகவே இந்த ஆட்சி அமைத்தல் என்றது கடந்த இருபது முப்பது வருடமாக இரண்டு முதன்மையான கட்சிகளுடைய உடைய கைகளிலும் மாறி மாறித்தான் போய்கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல் என்று பார்க்கலாம். முக்கியமாக இவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரெக்சிட், பிரித்தானியா வந்து ஐரோப்பாவிலிருந்து வெளியில் வருவது எப்படி, அதை எப்படி கையாளுவது என்ற அடிப்படையை தீர்மானிக்க வேண்டும் இந்த தேர்தல் என்றுதான் பிரதமர் முதலாவதாக இந்த தேர்தலை அறிவிக்கும் பொழுது கூறியிருந்தார். ஆனால் அதிலிருந்து சற்று விலகி இன்று பல விடயங்கள், இங்கு ஒரு மூன்று பயங்கரவாத தாக்குதல்கள் கடந்த மூன்று வாரங்களில் நடந்திருந்தது. அதனால் மக்கள் பலர் உயிரிழந்து அதிலும் எமது நாடு மிகவும் கஷ்டத்துக்குள் சென்று வந்திருந்தது. அந்த அடிப்படையில் வந்து அந்த பிரச்சாரம் வந்து பல கோணங்களிலிருந்தும் திசை மாறி போய் இன்று சரியாக இப்படி அவர்கள் ஆரம்பித்த பழமவாத கட்சியை பொறுத்த மட்டிலும் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பித்த அளவுக்கு இன்று போய் போகவில்லை. அதே மாதிரி அவர்களுடைய எதிர்ப்பாளர்கள் கூட லேபர் கட்சி வந்து தொழிற்கட்சி அதிகமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததையும் விட இன்னும் திறமாக சிறப்பாக தங்களுடைய பிரச்சாரத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இந்த மாற்றங்கள் பல நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தெளிவற்ற தன்மை இன்று நிலவுகின்றன தான் இன்றைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் எங்களால் கூற முடியும்.
ஆம், இந்த இப்படியான சூழ்நிலையில் ஸ்கொட்லாந்து என்பது பிரதான பங்கு வகிக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தொகை அல்லது அவர்களுடைய நிலைப்பாடுகள் நிச்சயமாக அவர்கள் அதாவது பழமைவாத கட்சிக்கு நேர் எதிரான கொள்கையிலேயே அவர்கள் இருக்கின்றார்கள். ஓர் ஒரு வேளை அறுதி பெரும்பான்மையினை இந்த பாராளுமன்றம் பெற தவறுகின்ற பட்சத்தில் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்?
ஆம், அதாவது முக்கியமாக இந்த பழமவாத கட்சி வந்து ஒரு பெரும்பான்மையை எட்டாத எட்டாத இடத்தில் வந்து ஒரு கூட்டாட்சி தான் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதில் மிக்க முக்கியமான பங்காளிகளாக தொழிற்கட்சி, லிபரல் கட்சி, மற்றது ஸ்காட்லாந்து கட்சி போன்றவை இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த பழமைவாத கட்சியுடன் மற்ற கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அவர்களுக்கு இடையில் இருக்கின்ற அந்த கொள்கை வேறுபாடு வந்து மிகவும் பெரிதாக இருப்பதனால் பெருமை பழமைவாத கட்சியுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்து போல இன்னொரு கட்சி வந்து சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆகவே பழமைவாத கட்சி வந்து பெரும்பான்மை எட்டாத இடத்தில் மற்ற கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டாட்சி அமைக்கக்கூடிய, லேபர் கட்சி வந்து தனிப்பட்ட அடிப்படையில் வெல்ல முடியாவிட்டாலும் மற்ற கட்சிகளுடன் கூடி ஒரு கூட்டாட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது.
ஆம், உலக ஒழுங்கில் அதாவது அமெரிக்காவினுடைய முடிவினை, தேர்தல் முடிவின் பின்னர் பல்வேறுபட்ட மாற்றங்கள் நாளுக்கு நாள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அரபு ராச்சியம் இன்று ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இருக்கின்றது. அதாவது அங்கு கட்டார் தேசத்திலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்குள் மற்ற தேசங்கள் பல்வேறுபட்ட வினாக்களை தொடுக்கின்றது. பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது? உலக ஒழுங்கில் அரசியல் பொருளாதாரம் என்பது எப்படி பயணிக்கப் போகின்றது பிரித்தானிய தேர்தலின் பின்னர்?
பிரித்தானிய தேர்தலின் பின்னர் முக்கியமாக பிரித்தானியா எதிர்நோக்க வேண்டியது இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரெக்சிட் விஷயத்தை எப்படி கையாளுவதென்பது. அது தொடர்பாகத்தான் இந்த தேர்தல் என்று முதல் பிரதமர் அறிவித்திருந்தார். எனினும் அது சற்று திசை மாறி போய்விட்டது. எனவே இந்த தேர்தல் முடிவடைந்த பின்னர் முதலாவதாக பிரித்தானியா சந்திக்க வேண்டியது அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துடன் எப்படி உறவை ஏற்படுத்துவது, இங்கு இந்த அவர்களுடைய இந்த வேலையாளிகள் ஒர்க்கர்ஸ் உடைய உரிமைகளை இங்கு இருப்பவர்களை திருப்பி அனுப்புவதா, அவர்களுக்கு இருக்கின்ற உரிமைகளை பலப்படுத்துவதா, பிரித்தானியாவர்கள் பிரித்தானிய பிரஜைகள் ஐரோப்பாவில் இருப்பவர்களுடைய நிலைப்பாடு என்ன, இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் எப்படி வந்து திருப்பி எழுதி கொள்ளுவது, எப்படி நெகோசியேட் பண்ணுவது என்ற போக்கு இருந்த என்ற ஒரு கேள்வியை தான் பிரித்தானியா சந்திக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியமும் அதன் சார்ந்த அதிகாரிகளும் வந்து பிரித்தானியா இந்த விடயத்தில் வந்து தாங்கள் நினைப்பதை இலவாக அடைந்துவிட முடியாது, அவர்கள் மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சமரசத்தில் ஈடுபட வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் வந்து பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தை பொறுத்தமட்டில் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உடனான உறவு வந்து எப்படி அமைப்பது என்பதும் மிகவும் முக்கியமான காரணியாக இருக்கின்றது. அதன் இந்த ஆ
ஆம் ஆம் இந்த இந்த இடத்தில் இந்த நிலைப்பாட்டில் நீங்கள் கூறுகின்ற பிரித்தானியாவினுடைய ஐரோப்பாவினுடைய நிலைப்பாட்டில் பழமைவாத கட்சி எப்படியான நிலைப்பாட்டில் இருக்கின்றது?
ஆம் பழமைவாத கட்சி முக்கியமாக இங்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது தாங்கள் மிகவும் கடுமையான ஒரு நிலைப்பாட்டைத்தான் ஐரோப்பாவினும் உடன் எடுப்போம், அந்த அடிப்படையில் பிரித்தானியாவினுடைய உரிமைகளை பாதுகாப்போம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நெகோசியேட்டிங் டேபிளுக்கு, அதாவது பேச்சுவார்த்தைகளுக்கு போகும் பொழுது அந்த நிலைப்பாட்டை கைப்பிடிப்பது என்பது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் இரண்டு பக்கமும் ஐரோப்பாவிற்கும் வந்து பிரித்தானியாவுடன் வியாபாரம் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் பிரித்தானியாவும் வந்து ஐரோப்பாவில் மிகவும் வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தங்கியிருக்கின்றது. ஆகவே அவர்கள் அங்கு பேச்சுவார்த்தைக்கு போகும் பொழுது அப்படியான ஒரு கடும்போக்கை கடைப்பிடிப்பார்கள் என்று நான் எதிர் எதிர்பார்க்கவில்லை. எனினும் அவர்களுடைய பிரச்சாரம் அப்படித்தான் அமைந்து இருக்கின்றது. அதற்கு எதிராக தொழிற்கட்சியினுடைய பிரச்சாரம் வந்து இந்த தொழிலாளிகளுடைய உரிமைகளை பேணி பாதுகாப்பதன் மூலம் ஐரோப்பியா ஐரோப்பாவின் நம்பிக்கையை பெற்று அங்கு ஐரோப்பாவினுடைய தங்களுடைய சலுகை நிறைந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸை தாங்கள் செய்து கொள்வோம் என்ற நிலைப்பாட்டை தான் தொழிற்கட்சி எடுத்திருக்கின்றது. ஆகவே மக்கள் இந்த பிரெக்சிட் என்ற விஷயம் வந்து ஒரு முக்கிய காரணி என்றபடியால் இந்த தேர்தலின் முடிவில் வந்து அவர்கள் தங்களுடைய குரலை, அதாவது முக்கியமாக ஐரோப்பாவுடன் எப்படி சமரசம் செய்ய வேண்டும் என்ற விடயத்தில் வந்து தங்களுடைய ஒரு பிரதானமான ஒரு கருத்தை தெரிவிக்க இருக்கின்றார்கள் என்றும் நாங்கள் இந்த தேர்தலை ஒட்டி பார்க்கலாம்.
ஆமா, தேர்தலை ஒட்டி பார்க்கின்ற போது அதாவது மீண்டும் மீண்டும் உங்களிடம் அதே வினாவினை கேட்கின்றேன் என்று பொருள் கூட வேண்டாம். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புலருகின்ற பொழுது பிரித்தானியாவினுடைய ஆட்சி அதிகாரம் உங்களுடைய கணிப்பு அல்லது உங்களுடைய அனுபவம் அல்லது உங்களுடைய பார்வையின் அடிப்படையில் யார் பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
ஆம், இந்த கடந்த வருடம் நடந்த பிரெக்சிட் தேர்தலுக்கு முன்னர் இந்த பிரித்தானியா பிரித்தானியாவினுடைய மக்கள் கருத்து கணிப்புகள் போன்றவற்றை வைத்துக்கொண்டு ஒரு ஓரளவு எங்களால் எதிர்கூறக்கூடியதாக இருந்தது இந்த வகையில் வந்து இந்த இந்த தேர்தல் முடிவுகள் அமையும் என்று. ஆனால் இங்கு சர இந்த பிரித்தானியா மாத்திரமில்லை, டொனால்ட் ட்ரம்பினுடைய தெரிவு, ஐரோப்பாவில் நடந்த மாற்றங்கள், பிரான்சினுடைய Election போன்றவை வந்து திடீர் திடீரென பல முடிவுகள் வந்து பல அரசியல் அவதானிகள் எதிர்பார்க்காத மாதிரி முடிவுகள் எடுத்தபடியால் மிகவும் கவனமாக இந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்றும் நான் பார்க்கின்றேன். எனினும் என்னுடைய கருத்து என்று கேட்டால் என்னுடைய கருத்து வந்து பழமவாத கட்சி ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எதிர்த்த எதிர்பார்த்த மாதிரி அதிக பெரும்பான்மையுடன் அந்த ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் ஒரு ஒரு சில ஆசனங்கள் பெரும்பான்மையுடன் அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கின்றது என்று நான் கருதுகின்றேன். ஆனால் நாளை காலை நான் முழுமையாக ஒரு தப்பான கருத்தை எட்டிவிட்டேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
முழுமையான கருத்து என்று சொன்னால் நீங்கள் எதனை கூறுகின்றீர்கள்? அதாவது தற்போதைய
ஆம், இந்த பழமவாத கட்சி வெற்றி பெறும் என்ற கூறு கருத்து வந்து முழுமையாக நான் கூறியது தப்பாகலாம் நாளை காலை. அந்தளவுதான் இன்றைய அரசியல் சூழ்நிலை. ஸ்திரமற்ற தன்மையில் வந்து எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு அரசியல் சூழ்நிலை தான் எங்கு நிலவுகின்றது. ஆகவே எதையும் நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து பழமவாத கட்சி வந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு சில ஆசனங்கள் பெரும்பான்மையுடன் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
அதாவது அரசியலில் கடந்த காலங்களில், அதாவது முதுநிலை அரசியல் ஆய்வாளர்கள் அல்லது அறிஞர்கள் வாழ்ந்த காலத்தில் அரசியல் எதிர்வு கூறல் என்பது நிஜமாகவே நடந்தது. ஆனால் நவீன அரசியலில் அரசியல் எதிர்வு கூறல் என்க என்கின்றது பொய்ப்பிக்கப்படுகின்ற ஒரு விதமான செயற்பாடாக இருக்கின்றது. அப்படி இல்லையா?
ஆம், முக்கியமாக அவை வியாபாரம் மயப்படுத்தப்பட்டு விட்டன. பல விடயங்கள் வந்து என்னுடைய கருத்தில் வந்து மிகவும் ஒரு சில அந்த டாக்டிக்கல் ரீசன்ஸுக்காக சில தந்திரோபாயங்களுடன் தான் அப்படியான கருத்துக்களையும் தெரிவிக்கின்றார்கள். உள சுத்தியுடன் உண்மையான அரசியல் எதிர்வு கூறலோ, இந்த போலிங் என்று சொல்லுவாங்க, ஒப்பீனியன் போல்ஸ், கருத்து தெரிவிப்பு வந்து உண்மையான நியாயமான ஒரு தொழில் சுத்தத்துடன் அவர்கள் செய்கிறார்கள் என்றது வந்து இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இன்று பிரித்தானியாவினுடைய கருத்து கணிப்பை பார்த்தீர்கள் என்றால் நாலு ஐந்து அமைப்புகள் செய்திருக்கின்றன. ஒவ்வொரு கருத்து கணிப்பும் வந்து ஒவ்வொரு விதமான எதிர்வு கூறலை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அது வந்து என்னை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு பின்னால் பல வியாபாரங்கள், வியாபாரிகள் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அதனால் தங்களுக்கு இப்படியான ஒரு முடிவு வர வேண்டும் என்பதை எப்படி ஒரு கருத்து கருமியத்தை தெரிவித்தால் மக்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புவார்கள் என்ற ஒரு வியாபார ஒரு திருட்டு நோக்கத்துடன் தான் இப்படியான கருத்து கணிப்புகள் வந்து இந்த நாட்டில் வெளியிடப்படுகின்றன.
ஆம், அதாவது அமெரிக்க
ஆகவே அப்படி ஒரு சோகமான சூழ்நிலைக்கு இந்த ஜனநாயகம் வந்த பின்னர், முக்கியமாக இந்த கருத்து கணிப்பு என்பது வந்த பின்னர், அந்த எதிர்ப்பு கூறல் என்பது மிகவும் ஒரு கடினமான விடயமாக அரசியல் அவதானிகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
ஆம்.
அதாவது கடந்த அமெரிக்க தேர்தலின் போது இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் அனைத்துமே ட்ரம்ப் அவர்களினுடைய வெற்றி இல்லை என்கின்ற ஒரு கருத்தினை நூ ஒட்டுமொத்தமாக கூறிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் அவருடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டது.
ஆம்
பிரித்தானியாவில் சமூக ஊடகங்கள் அல்லது சமூக பார்வை, சமூக வலைத்தளங்களினுடைய பார்வை சமனாக இருக்கின்றதா அல்லது அங்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றதா?
ஆம், என்னுடைய பார்வையில் வந்து இந்த சோசியல் மீடியா சமூக வலைத்தளம் வந்து பிரித்தானிய தேர்தலில் சற்று ஒரு குறைந்த ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. முக்கியமாக இந்த மேஸ் மீடியா, மிகப்பெரிய ஊடகங்கள், பிபிசி, மற்றைய பத்திரிகைகள், இங்கு பத்திரிகைகளுடைய நிலைப்பாடு வந்து சன் பத்திரிகை, டெய்லி மெயில் பத்திரிகை இரண்டும் வந்து எப்பவும் வலதுசாரி தன்மைகள் கொண்டவர்கள், பெரிய செல்வந்தர்களினால் நடத்தப்படும் பத்திரிகைகள். அவை வெளிப்படையாகவே பழமைவாத கட்சியை ஆரதி ஆதரிக்க ஆதரிக்கின்றோம் என்று சொல்லியும், மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லியும், தொழிற்கட்சியை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லியும் வெளிப்படையாக பிரச்சாரம் செய்கின்றார்கள். சோசியல் மீடியாவை பொறுத்த மட்டில் அதனுடைய தாக்கம் சற்று குறைவாக இருக்கின்றது. நான் ஒப்பீனியன் போஸை சற்று முன் குறிப்பிட்டிருந்தேன். அவர்களுடைய எப்படி சோகமான நிலைமை அங்கு இருக்கின்றது, அங்கு வியாபாரத்தினுடைய லஞ்சத்தினுடைய தாக்கத்தை நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் முக்கியமாக இதில் இந்த தேர்தலினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்று நாங்கள் கூற முடியும் என்று சொன்னால், இளைஞர்களுக்கிடையே ஒரு அரசியல் ஒரு ஒரு புத்துணர்ச்சி தோண்டி இருக்கின்றது. அதில் வந்து முக்கியமாக இந்த பழமைவாத கட்சி வந்து அதாவது சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை வந்து இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு கடந்த ஏழு வருட ஆட்சியில் தள்ளி இருக்கின்றார்கள் என்ற கருத்து வந்து இளைஞர்களிடையே மிகவும் பரவலாக இருக்கின்றது. அதுடன் அத்துடன் இந்த அரசாங்க சம்பளத்தை வாங்கி தொழில் செய்கின்ற டாக்டர்களாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், சிவில் சர்வன்ஸாக அரசு அரசுக்கு வேலை செய்கின்ற அதிகாரிகளாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பழமைவாத கட்சியுடன் மிகவும் காழ்ப்புணர்ச்சி இருக்கின்றது. என்னுடைய தங்களுடைய தொழில் ரீதியாக பல ஸ்திரமான தன்மையை, ஸ்திரம் இல்லாத தன்மையை உருவாக்கி விட்டார்கள். இந்த வைத்திய சேவையில் என்ஹெச்எஸ்ஐ பொறுத்தமட்டில் பல நிதி பற்றாக்குறைகளை ஏற்படுத்தி அதனுடைய அவர்கள் மக்களுக்கு வழங்கி வந்த சிறப்பான சேவையை செய்ய விடாமல் பண்ணுகின்றார்கள் என்ற கருத்து பரவலாக நிகழ்ந்து வருகின்றது. எனினும் இந்த ஊடகங்களுடைய ஆதரவு வந்து பழமைவாத கட்சிக்கு இருப்பதனால், வியாபாரிகளுடைய ஆதரவு வந்து பழமைவாத கட்சிகளுக்கு இருப்பதனால், அந்த இப்படி பலம் வாய்ந்த சக்திகளை முறியடித்து வந்து லேபர் கட்சி ஆட்சியை கைப்பற்றுவது வந்து எவ்வளவு தூரம் நடைபெறும் என்று நாங்கள் காலை நாளை காலை தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இரவு இங்கு பிரித்தானியாவினுடைய நள்ளிரவில் எக்ஸிட் போல்ஸ் என்று கூறுவார்கள். பத்து மணி அப்படி இங்கு கூறுவார்கள் எக்ஸிட் போல்ஸ், எப்படி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்று ஒரு கருத்து கணிப்பு அது கொடுக்கப்படும். அது மிகவும் நம்பகத்தன்மை கொண்டது. ஆகவே இன்னும் ஒரு ஒன்பது மணத்தியால பத்து மணத்தியால நேரத்தில் வந்து நாங்கள் எப்படி இந்த தேர்தல் முடிவு அமைய போகுதுன்றதை ஒரு நம்பகத்தன்மை கூடிய ஒரு எதிர்வு கூறலை பார்க்கலாம். நாளை காலை சரியான முடிவை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம். புலருகின்ற பொழுது பிரித்தானியாவில் யாரும் ஆட்சிப்பீடம் ஏறலாம், இவர்கள்தான் ஆட்சிப்பீடம் ஏறுவார்கள் என்று கூறுவது கடினமான அரசியல் சூழ்நிலைக்குள் இந்த உலகம் இருக்கின்றது என்கின்ற பல்வேறுபட்ட தகவல்களை கூறியிருந்தீர்கள். தயக்கமான குரலோடு யார் வருவார் என்கின்ற எதிர்பார்ப்பு உங்களிடமும் இருக்கின்றது, எமது நேர்களாகிய மக்களிடமும் இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்புகளோடு எம்மோடு பல சிரமங்கள் மத்தியிலும் இந்நேரத்தில் செவ்வியில் இணைந்து கொண்டமைக்காக Lankasri யின் இருபத்தி நான்கின் சார்பில் நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.